ஓம் நமோ நாராயணாய. திருவரங்கத்தில் மன்னர் ரெங்கநாதர் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா பகல் பத்து ராப்பத்து. மன்னர் திருமங்கை ஆழ்வார் வேண்டுகோளுக்கு இணங்க மன்னர் ரெங்கநாதர் ஆணைப்படி நடக்கின்ற விழா. எட்டாம் திருநாள் ராப்பத்தில் முப்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று திருவரங்கத்திலே மன்னர் திருமங்கை ஆழ்வார் வேடுபறி விழா. மன்னர் ரெங்கநாதரும் மன்னர் திருமங்கை ஆழ்வாரும் அங்கே திருச்சூற்றிலே மணல்வெளியிலே நடத்துகின்ற திருவிளையாடல் வேடுபறி விழா. அந்த வேடுபறி விழாவினுடைய முன்னோடியாக திருச்சி திருவரங்கம் தெப்பக்குளம் திரு மிராசு காவல் பெரியண்ணன் முத்தரையர் வகைராக்கள் மாமன் மைத்துனர்கள் நடத்திய அந்த வேடுபறி விழாவிற்கு முன்னோட்டமாக திருவரங்கத்தினுடைய கோட்டையிலே மன்னர் ரெங்கநாதர் கோட்டை ஆரியப்பட்ட வாசல் குடைவரையிலே மன்னர் ரெங்கநாதருடைய காவல் தெய்வம் மன்னர் ரெங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கின்றார். பள்ளி கொண்ட அந்த பெருமாளுக்கு காவல் தெய்வமாக அருள்மிகு மாசி பெரியண்ண சுவாமியும் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியும் அன்னை படாரியும் அந்த ஆரியப்பட்ட வாசல் குடவரையில் காவல் தெய்வமாக இருக்கின்றார்கள். அந்த தெய்வத்தினுடைய காவலிலே தான் மன்னர் ரெங்கநாதர் அங்கே கருவறையிலே அமைதியாக உறங்கிக் கொண்டு உலக மக்களுக்கெல்லாம் சேமத்தை வழங்கி கொண்டிருக்கின்றார். அந்த குடவரையில் இருந்த கருப்பண்ண சுவாமியை இந்து அறநிலையத்துறை இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக அங்கிருந்த கருப்பண்ண சுவாமி சிலையை அகற்றி ஒரு இருட்டறையிலே இன்றைக்கு பூட்டி வைத்திருக்கின்றார்கள். அங்கிருந்த அருவாளையும் சங்கிலியையும் கொண்டு தெப்பக்குளத்திலே மூழ்கடித்து விட்டார்கள். அங்கிருந்த பிடாரி சிலையை அப்புறப்படுத்தி விட்டார்கள். இன்றைக்கு அந்த குடவரைகளை இன்றைக்கு இரண்டு மண் செட்டி அகல் விளக்குகள் மட்டுமே எஞ்சி எரிந்து கொண்டிருக்கின்றன. அங்கே தினந்தோறும் காவல் தெய்வத்திற்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பாக இரண்டு மாலைகள் சாற்றப்பட வேண்டும். ஆனால் இன்று அவையெல்லாம் சாற்றப்படவில்லை. அங்கே அகல் செட்டி விளக்கு மட்டும்தான் எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த குடவரைக்கு அந்த கருப்பண்ண சுவாமிக்கு இந்த வேடுபெரு விழாவினை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும். காவல்கார வம்சம் மிராசு காவல் தெய்வத்தினுடைய பிள்ளைகளை எல்லாம் அங்கே ஒருமனதாக ஒன்று திரண்டு மன்னர் ரங்கநாதருக்கும் மன்னர் திருமங்கையாழ்வாருக்கும் வேடுபெரு விழாவினை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக திருவரங்கத்துடைய நெடுந்தெருவில் இருக்கின்ற செல்வராஜ் முத்துராஜா அவர்களுடைய அனுக்கிரகத்தோடு அவரின் துணையோடு அங்கே கருப்பண்ணசாமி படையலை நாம் முப்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மதியம் இரண்டு மணியிலே அங்கே நடத்தினோம். நம்முடைய குல மரபுப்படி, காவல்காரன் மரபுப்படி, மிராசு காவல் மரபுப்படி அந்த காவல் தெய்வத்தை வணங்கி அந்த காவல் தெய்வத்து துணையோடு அழைத்து கொண்டு மன்னர் ரெங்கநாதருக்கு மன்னர் திருமங்கையாழ்வாருடைய வேடுபறி விழாவையும் நாங்கள் கொண்டாடினோம். அப்பொழுது வாராரையா வாராரு கருப்பருங்கே வாராரு, வாராரையா வாராரு கருப்பருங்கே வாராரு, மன்னர் ரெங்கநாதர் காவல் தெய்வம் வாராரையா வாராரு, அருள்மிகு மாசி பெரியண்ணசாமி வாராரையா வாராரு, ஐயா வாராரையா வாராரு, அங்கே பிடாரியும் வாராக. அள்ளி முடிச்ச கொண்டையப்பா அழகு மீசை துள்ளுதப்பா, வல்ல வேட்டி பட்டுடனே வாராரையா ராசா போல வாராரையா வாராரு, மன்னர் ரெங்கநாதர் காவல் தெய்வம் கருப்பருங்கே வாராரு, வாராரையா வாராரு. அங்க இங்க கொல்லிமலை மாசி பெரியண்ண சுவாமி வாராரு. ஆளுயர அறிவாளாம் அதுக்கேத்த கம்பீரமாம், கல் காலிலே முள்ளும் செருப்பாம், கருப்பணிக்கே தனி சிறப்பாம், வாராரையா வாராரு கருப்பருங்கே வாராரையா வாராரு. இடுப்பு நிலே சலங்கையுண்டு இடி முழக்க சிரிப்பும் உண்டு, கிண்ணிலே வலிமையுண்டு வற்றாத கருணையுண்டு, வாராரையா வாராரு மன்னர் ரெங்கநாதர் காவல் தெய்வம் வாராரு. கையிலே சவுக்கும் உண்டு கனகமணி சலங்கையுண்டு, பார்க்கடலிலே ஐயா பார்க்கடலிலே பள்ளி கொண்ட பரந்தாமன் நாமம் உண்டு, வாராரையா வாராரு மன்னர் ரெங்கநாதர் காவல் தெய்வம் வாராரு. சந்திரம் உண்டு ஜவானுண்டு சாம்பராணி வாசம் உண்டு, சம்பங்கி ரோஜாம்புள்ள மணக்குதப்பா இங்கே இப்போ என்று கருப்பண்ண சுவாமியை பாடி துதித்து மங்க மன்னர் ரெங்கநாதருடைய காவல் தெய்வமான அந்த கருப்பண்ணசாமியும் அருள்மிகு மாசு பெரியண்ண சுவாமியையும் வணங்கி அன்னை பிடாரியை வணங்கி நாங்கள் வழிபட்டோம். அவர்கள் ஆசியோடு மீண்டும் அந்த குடவரையில கருப்பண்ண சுவாமி சிலையும் சங்கிலியும் அருவாளும் அன்னை படாரியை மீண்டும் அங்கே வைக்கப்பட வேண்டும் என்று மன்னர் ரெங்கநாதரிடத்திலே கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். தமிழக அரசும் இந்து அறநிலையத்துறையும் திருவரங்கத்தினுடைய கோயில் நிர்வாகமும் விரைந்து அந்த சிலைகளெல்லாம் அங்கு நிறுவப்பட வேண்டும். நம்முடைய பெருமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். காவல் தெய்வத்தின் அனுக்கிரகத்தோடு நாம் அடுத்த கட்ட நகர்வினை எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்கெல்லாம் ஆண்டவனின் அருள் வேண்டும் என்று சொல்லி அந்த வழிபாட்டினை நடத்தினோம். அங்கே முத்தரையர் பேரரசர் என்ற நூலினையும் திருமங்கையாழ்வார் என்ற நூலினையும் அங்கே படைத்து அங்கே வைத்து கருப்பண்ணசாமியிடமும் மன்னர் ரெங்கநாதரிடத்திலும் நாங்கள் வழிபட்டோம். எதிர்காலத்திலே தமிழகத்திலே காவல் மிராசு காவல்காரனுடைய ஆட்சி மலர வேண்டும். முத்தரையர் பேரரசு மலர வேண்டும். தமிழகத்திலே அறத்தின் வழி ஆட்சி மலர வேண்டும். திருக்கோயில்களே அறம் நிலைக்கப்பட வேண்டும். காவல்கார மிராசு மன்னர் திருமங்கையால் திருமங்கை ஆழ்வாரால் கட்டப்பட்ட ஆலயத்தை நாம் மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். ஆயிரங்கால் மண்டபத்திலே முத்தரசன் பெயர் பலகையை சூட்டுவோம். ஓம் நமோ நாராயணா.